வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நபராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா BuyMote E-Shopping Application. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஆப் ஸ்டோர்லேயும் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அன்பர்களே, இன்றைக்கி எஸ்பிஓலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வருமான வாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தாத நபர்கள் யாருமே கிடையாது. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்புங்கிற இந்த சோசியல் மீடியாவை வந்து அநேகர் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஒரு இன்கம் வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்ளலாங்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தான் இந்த எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் வந்து நமக்கு தந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எஸ்பிஓ சைட்லேருந்து மூணு பிளான் கொடுத்துருக்குறாங்க. அந்த மூணு பிளானை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஒர்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மேலோட்டமாக லைட்டாக நான் மென்ஷன் பண்ணுறேன். அதாவது நம்ம வந்து ஷேர் சேட்டு அல்லது வந்து ஃபேஸ்புக்கு, அப்புறம் இன்ஸ்டாகிராமு, இந்த ட்விட்ரு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த எஸ்பிஓ நிறுவனம் வந்து தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் போட சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம போஸ்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ரிவ்யூ கொடுக்குறோம், அந்த மாதிரி காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் தரக்கூடிய அந்த கண்டென்ட்டை வந்து நம்ம போஸ்ட்டாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு ஷேர் பண்ண அந்த ப்ரூஃபை வந்து எஸ்பிஓ வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணணும். இதுதான் ஒர்க்கு. இப்படி பண்ணும்போது கம்பெனிக்கு ரெவன்யூ கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய ரெவன்யூலேருந்து நமக்கு ஒரு வருமான வாய்ப்பை இந்த நிறுவனம் வந்து ஏற்படுத்தி தராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு பிளான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பிளான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், செகண்ட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட். இப்படி மூணு பிளான் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு பிளான்லேயும் நமக்கு என்னென்ன வருமானங்கள் கிடைக்குங்கிறத நான் வந்து கொஞ்சம் சற்று விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீன்னு சொன்ன உடனே நீங்கள் இதில் எல்லாருமே இதில் ஜாயின் பண்ண முடியாது. கொஞ்சமாவது உங்களுக்கு இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். சோஷியல் மீடியாவில் வந்து அந்த போஸ்ட்டு, அவங்க சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணக்கூடிய அந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். சரிங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஒர்க்கு வந்து என்ன பண்ணணுங்கிறத வந்து கம்பெனி வந்து தெளிவாக சொல்லி தருவாங்க. அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியதான். இதில் கஷ்டங்கிற எந்த விஷயமே கிடையாது. கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கற்றுக்கிட்டு இதில் வந்து நீங்கள் உங்கள் ஒர்க்கை பண்ண வேண்டியதுதான். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி, அதாவது டெய்லி ஒரு போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து அந்த எந்த சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க ஷேர் பண்ண சொல்கிறாங்களோ அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும். அப்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து நூற்றம்பது ரூபா இதில் வந்து இந்த ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அட் சேம் டைம் நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கிற அந்த அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கிராஸ் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் அந்த பேமெண்ட் வந்து வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேங்க்கு வந்து க்ரெடிட் பண்ணிடுவாங்க. இதில் ஒர்க்கு எவ்வளோ நேரம் கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே உங்கள் ஒர்க்கு முடிஞ்சிடும். ஒரு போஸ்ட் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறதுக்குன்னு எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதனால் இந்த ஃப்ரீ பிளானில் வந்து ஜாயின் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளானில் முக்கியமான கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு போஸ்ட்டு வந்து கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து போஸ்ட்டை வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஐடி வந்து டெர்மினேட் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் வந்து நிறுவனத்துக்குள்ளே வர முடியாது. அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். செகண்ட் பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ஒர்க்கு தான். சரிங்களா? டெய்லி ஒரு போஸ்ட்டு தருவாங்க. அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணணும். இங்கே ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பிளானுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நிறுவனம் சொல்லக்கூடிய ஒரு பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணணும். பர்ச்சேஸ் மீன்ஸ் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவை எப்படி பயன்படுத்தணும். இப்போ உதாரணமாக யூடியூப்பில் எப்படி வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து நீங்கள் அப்லோடு பண்ணணும், ஐ மீன் யூடியூப் எப்படி க்ரியேட் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம சோஷியல் மீடியாவை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு ஆன்லைன் கோர்சஸை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த பர்ச்சேஸ் வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆறாயிரம் ரூபாய், ஃபைவ் ட்ரிபிள் நைன். சரிங்களா? அந்த பர்ச்சேஸை நீங்கள் பண்ணும்போது இந்த பிளானில் உங்களுக்கு இப்போ ஃப்ரீ பிளானில் வந்து ஃபைவ் ருபீஸ் டெய்லி ஏர்ன் பண்ணுவீங்க. இந்த பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணும்போது ஃபைவ் ட்ரிபிள் நைன் நீங்கள் பண்ணும்போது எஜுகேஷன் ஒரு ஆன்லைன் கோர்ஸ், சரிங்களா, அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டெய்லி ஐம்பது ரூபா ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏர்ன் பண்ணுவீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பிளானை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? அந்த ஃப்ரீ பிளான் சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து லைஃப் டைம், உங்களுக்கு வந்து லைஃப் டைம் நீங்கள் வந்து எந்த விதமான பேமெண்ட் பண்ணாமல் அந்த ஃப்ரீ பிளானில் ஏர்ன் பண்ணலாம். பட் இந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து கம்பெனி சொல்லக்கூடிய அந்த பர்ச்சேஸை வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். இதில் வந்து ரெஃபர் பண்ணணும், அதாவது ஆட்களை சேர்த்து விடணும் அப்படிங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. சரிங்களா? தேர்டு பிளானை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டில் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதே சேம் தான். இப்போ மூணு பிளான்லேயும் வந்து டெய்லி உங்களுக்கு ஒரு டாஸ்க் தான். சரிங்களா? ஒரு டாஸ்க் தான் தருவாங்க.
இப்போ இந்த மார்க்கெட்டிங் அசோசியேட் இந்த பிளானில் வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு வருமானத்தை நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து இந்த பிளானை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஏதாவது ஒரு ப பர்ச்சேஸ் கம்பெனி சொல்லக்கூடிய பர்ச்சேஸை பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த இன்கம் வந்து அதிகமான படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு ரெஃபரலுக்கு வந்து என்ன பண்ணி தருவாங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தருவாங்க. உங்களுக்கு வந்து டெய்லி எவ்வளோ கிடைக்கும்? அந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டில் சொன்னபடி டெய்லி உங்களுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். ஆனால் ஒரு ரெஃபரல் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் ஒரு ரெஃபரலுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இதில் அவங்க பண்ணக்கூடிய டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாஸ்கில் இருந்தும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரோ கமிஷன் கிடைக்கும். அவங்க பண்ணக்கூடிய அந்த டாஸ்க் மூலமாக வருமானம் வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து வருமானமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து டிஃப்ரெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுற ஒரு ஐடியா இருந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்லேருந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டாட்டு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஆயிடுவீங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கும். அதே நேரத்தில் அந்த இன்டர்நெட் நாலேஜ் இல்லாத பீப்புள் அல்லது வந்து உங்களுக்கு அந்த போஸ்ட் போட தெரியாத பீப்புளை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா அவங்களோட ஐடி வந்து என்ன ஆகிடும், டெர்மினேட் ஆகிரும். உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் கிடைக்கி, அதனால நம்ம வந்து எல்லாரையும் சேர்த்து விடலாம் அப்படின்னு நீங்கள் சேர்த்து விட முடியாது. சரிங்களா? கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். ரெண்டாவது வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடக்கூடிய அந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து நீங்கள் நிறைய பேரை வந்து ரெஃபர் பண்ண முடியாது. இதில் லிமிட்டு வச்சுருக்காங்க. ஒரு நபர் வந்து நாற்பது பேரை தான், அதாவது ஃபார்ட்டி பீப்புள்ஸாக தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ரெஃபர் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் ரெஃபர் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ரெஃபர் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து நல்ல குவாலிட்டியான, ஐ மீன் இன்டர்நெட் நாலேஜ் தெரிஞ்ச பீப்புளை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலேயும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அவங்களோட ஒர்க்கை பொறுத்து, உங்களோட டேலண்ட்டை பொறுத்து இதில் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த எஸ்பிஓ நிறுவனம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டு, அந்த லிமிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்கள் வேலெட்டில் வந்துட்டுனா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். உங்களுக்கு செவன் ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு பேங்க்கில் வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த ரெஃபரல் பண்ண பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அந்த கமிஷனில் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு பேங்க்கில் வந்து செப்பரேட்டாக வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அன்பர்களே, இந்த எஸ்பிஓ கொடுத்துருக்கிற இந்த வருமான வாய்ப்பை பற்றி நான் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து தெரியாத விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை தான் இந்த எஸ்பிஓ நிறுவனம் வந்து நமக்கு தந்திருக்காங்க.
இந்த நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸாக வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன். நல்ல ஒரு வருமான வாய்ப்பு வந்து இந்த நிறுவனம் வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா தெரியாத நபர்கள் வந்து ஏதோ ஃப்ரீ பிளானில் சேர்ந்தால் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து இன்டர்நெட் நாலேஜ் இல்லாத பீப்புள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நான் அவங்களுக்கு வந்து நம்ம கைட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போஸ்ட் போடக்கூடிய அந்த காரியங்களை வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த தெரிஞ்ச நபர்கள் வந்து சரியான நபர்கள் வந்து நிறுவனத்துக்குள்ளே வரும்போது நமக்கு வந்து வருமான வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்குது. சரிங்களா? அதனால் இதில் ஜாயின் பண்ணக்கூடிய விருப்பம் உங்களுக்கு இருந்ததுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து எஸ்பிஓ நிறுவனம் வந்து தந்திருக்கிற அந்த மூணு பிளானை பற்றி விளக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இன்கம் பிளானை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.